பிரசாந்த் நீல் இயக்கத்தில் வெளியான KGF, Salaar ஆகிய படங்கள் பிரம்மாண்டமா உருவானதோடு மிகப்பெரிய அளவுல வசூலாகுச்சு. இப்போ இவர் இயக்கத்துல நடிகர் அஜித் 2 படங்கள்ல நடிக்க இருக்கிறதா சோசியல் மீடியாவில் ஒரு தகவல் உலா வருது. நடிகர் அஜித் குமார் இப்போ மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவாகும் விடாமுயற்சி படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் அஜர்பைஜான்ல தொடங்கப்பட்டு முடிவடைஞ்ச நிலையில சீக்கிரமே அடுத்த கட்ட ஷூட்டிங்கும் தொடங்க இருக்கு. அஜித் படம்னாலே ரசிகர்கள் எல்லாரும் அப்டேட் எப்போ வரும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா விடாமுயற்சி ஷூட்டிங் ஆரம்பிச்சு அப்டேட் வராததால ரொம்பவே சோகத்துல இருந்த ரசிகர்களை குஷிப்படுத்தும் விதமா ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கப்பட்ட வீடியோ வெளியாகுச்சு. அதே போல ரீசெண்டா அஜித்தும் திரிஷாவும் இருக்கக்கூடிய போட்டோ வெளியாகி ரசிகர்களை ரொம்பவே குஷிப்படுத்துச்சு. நடிகர் அஜித்தும் இந்த படத்தோட ஷூட்டிங்ல கலந்துகிட்டே ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல உருவாகும் குட் பேக் அக்லி படத்திலையும் நடிக்க கமிட் ஆகிட்டாரு. இப்போ விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் பணிகள் முடிவடைய இருக்கிற நிலையில அடுத்ததா அஜித் யாரோட இயக்கத்துல நடிக்க போறாருங்கிற கேள்வி ஹாலிவுட் வட்டாரத்துல எழ ஆரம்பிச்சிருக்கு. ரசிகர்களும் அடுத்து அஜித் யாரோட இயக்கத்துல நடிக்க போறாருங்கிறத தெரிஞ்சுக்க ரொம்பவே ஆவலா இருக்காங்க. ரீசெண்டா KGF இயக்குனரான பிரசாந்த் நீலும் அஜித்தும் சந்திச்சுக்கிட்டதாகவும் சலார் 2 படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தல அஜித்தை வச்சு பிரசாந்த் நீல் 2 படத்தை இயக்க இருக்காருன்னு அதுல ஒன்னு KGF படத்தோட 3வது பாகம்னு ஒரு தகவல் இணையத்துல உலா வருது. இந்த தகவலால அஜித் ரசிகர்கள் எல்லோரும் செம்ம ஹாப்பி ஆனாங்க. அதே நேரம் அஜித்தோட மேனேஜரான சுரேஷ் சந்திரா இதை பத்தி பேசியிருக்காரு. அதுல KGF இயக்குனரான பிரசாந்த் நீலும் அஜித்தும் சந்திச்சுக்கிட்டது உண்மைதான், ஆனா அது படம் தொடர்பான சந்திப்பு இல்லைன்னு பேசியிருக்காரு. இதனால இவங்க 2 பேரும் இணைஞ்சு பணிபுரிய வாய்ப்பு இல்லைங்கிறது தெளிவாவே தெரிய வருது. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.